ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். இதை வந்து அந்த சோசியல் மீடியாவில் சொல்லலாமா சொல்லக்கூடாதா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலைங்க. ஒரு ஆப்புங்க, உங்களுக்கு தெரியும், நம்ம அந்த வீடியோஸ்லாம் டவுன்லோட் பண்ணுற ஆப்பு தான். அந்த ஆப்போட பேர் வந்து சொல்லலாமா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் அதில் இருக்க இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட கால் பண்ணி இந்த விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அது வந்து யாருக்காவது யூஸ் ஆகுதா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அவங்களோட மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி வர வச்சுக்கிறாங்க. அப்புறம் ஓடிபி வந்துட்டு அதில் ஒரு க எப்படி சொல்கிறாங்க, ஒரு குரூப் மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ளே போனோடனே அவங்களுக்குள்ளே அவங்களோட பர்சனலை ஷேர் பண்ணுறது, அது மாதிரி நிறையா அது மாதிரி நடக்குது. அவளோட ஹஸ்பண்டும் அதில் போய் இது மாதிரி பேசி கான்டாக்ட் நம்பரை கொடுத்து அதுக்கப்புறம் அவள் பெரிய சண்டையெல்லாம் போட்டு அதுக்கப்புறமேலு இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி சொல்லியிருப்பா போல இருக்குது. அவர் வந்து சரி அதுலேருந்து ஈஸியாக வந்துட்டாரு. ஆனால் அவங்க அவரோட நம்பரை வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே திரும்ப திரும்ப அவங்களோட ஹஸ்பண்டோட மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கால் பண்ணி அன்டைமில் கால் பண்ணுறது, அப்புறம் அந்த அமௌண்ட் கேட்குறது, அவங்க அமௌண்ட் கொடுக்கறது, இது மாதிரி ஒரு மாதிரி கான்டாக்டில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமேலு என்ன ஆச்சுன்னா அவங்களோட நம்பரை அவங்க என் ஃப்ரெண்டு எடுத்து அவங்களுக்கே கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, இது மாதிரி இதுக்கு மேலே கால் பண்ணக்கூடாது, அப்படி கால் பண்ணிங்க அப்படின்னா வீட்டில் வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் அந்த ஆப்பை வச்சுருப்பாங்க. அந்த ஆப் வந்து எஸ்ஸில் தான் ஸ்டார்ட் ஆகும். எனக்கு ஆப்போட பேர் சொல்லலாமான்னு தெரியல. நிறையா வீடியோஸில் சொல்கிறாங்க, பட் எனக்கு தெரியலை. ஏன்னா நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது சொன்னால் உடனே காப்பிரைட் கொடுப்பானுங்களா இல்லை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு சரி.